இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த பட்டு ப்ளவுஸுக்கு அழகாக இந்த மாதிரி ஜரி லேஸை வச்சு ரொம்பவே அழகுபடுத்தலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ நம்ம பொதுவாக வந்து கழுத்தை சுற்றி கொடுப்போம், வேறு என்னென்ன டிசைன் எல்லாமோ நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ இன்னும் ஒரு புதிய ஒரு டிசைன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த கழுத்தை சுற்றிக்கிட்டே வரோம், இடது பக்கத்துல இருந்து சுற்றிக்கிட்டே வரோம். இது சென்டரில் இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டில் இருந்து அப்படியே நம்ம ஆல்ரெடி டாட்டெல்லாம் பிடிச்சாச்சு, பேக் டாட்டெல்லாம் பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பெண்டு மாதிரி போடுறோம். அதாவது நம்ம அந்த நெக்குக்கு ஏதாவது ஒரு டிசைன் கொடுக்கும்பொழுது இப்படி வலது பக்கம் இந்த மாதிரி இறக்கமாக கொடுப்போம் இல்லையா, அந்த இறக்கமாக கொடுக்கறத கொஞ்சம் பெண்டாக்கி கொடுங்க, சரியா? இப்போ இந்த இடத்துக்கும் நம்ம அடுத்து போட போகிற ஒரு கேப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுன்னு நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சுன்னு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதையே நீங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கணும். அதே மாதிரியே திரும்பவும் நீங்கள் இந்த பெண்டு மட்டும் இந்த இடத்துல கொஞ்சம் மறக்காமல் அழகான ஒரு பெண்டாக போடுங்க. இது வந்து உங்களுக்கு வெறுமனே ப்ளவுஸில் அவங்க ஸ்லீவுக்கு மட்டும் லேசாக ஒரு இந்த மாதிரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அதை இன்னமும் அழகுபடுத்தும் பொழுது இந்த கழுத்து தான் வந்து எப்போவுமே ரொம்ப மெஜாரிட்டி லுக்கு கொடுக்குற ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்த எட்ஜெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் போக போகிற பார்ட்டுன்றதால நம்ம இங்கே முடிக்கும் பொழுதே மடித்து வச்சு ரஃப் அடிக்கிறதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து வரோம். இப்போ இங்கே கட்டாயம் ஆம் ஹோலில் இது அடிபடும் இல்லையா, அதனால் இதை மட்டும் இங்கே முடிச்சுட்டு நம்ம இந்த இடத்துல இருந்து அப்படியே இங்கே தொடர்றோம். இங்கே ஒன்று, ஓகேவா? ஷோல்டர் மேலே இங்கே ஒன்று பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல லெஃப்டில் இன்னமும் ஒன்று. இப்போ இதுக்கு எந்த கேப் எடுக்கிறோமோ இந்த கேப் அளவே தான் இருக்கணும். அப்போ எல்லாத்தையும் நம்ம சம அளவில் பண்ணுறோம். இதையும் நம்ம அப்படியே இந்த லெஃப்ட்லேருந்து கொண்டு வந்ததையும் இந்த ரைட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். ஓகேவா? நீங்கள் இது வந்து ரைட் சைடில் மட்டுமே பிரதானமாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா ரைட் சைடில் மட்டும் கொடுக்கலாம். அல்லது blouse முழுக்கவுமே blouse முழுக்கவுமே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்படி blouse முழுக்க தரலாம்.
ஓகேவா? உங்களுக்கு அந்த நீங்கள் வச்சுருக்கிற லேஸை பொறுத்தது. நீங்கள் எவ்வளோ லேஸு ஃபுல்லாக நீங்கள் முழுக்க பண்டலாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லாவே நீங்கள் இதை வைக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்கும் ப்ளவுஸ்க்கு. ஓகேவா? நீங்கள் இந்த இடத்துல கூட ஏதாவது இந்த ஸ்டோன் ஒர்க்கு கூட இங்கெல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பெண்டு மட்டும் நீங்கள் மறக்காமல் போடுங்க. அந்த பெண்டு தான் வந்து உங்களுக்கு தைக்கும் பொழுது நல்ல அதிகமான லுக்கை கொடுக்கும். நம்ம இந்த எட்ஜெல்லாம் வந்து மடக்காமல் தைக்கலாம். ஆனால் இந்த கீழே முடிக்க போகிற எட்ஜெல்லாம் வந்து நம்ம மடக்கி தான் தைக்கணும். ஓகேவா? இப்போ இந்த இடமெல்லாம் நீங்கள் போட்டுட்டீங்க இல்லையா? ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு பிளெயினாக வரும். இந்த பிளெயினாக வரப்போகிற இடம் நீங்கள் இதை வந்து கடைசியாக தான் வைக்கணும். இந்த கழுத்தை சுற்றி இருக்கிற இந்த பாகம் மட்டும், இந்த நெக்கை சுற்றி வைக்கிறத நீங்கள் கடைசியாக வைங்க. ஒன்று மட்டும் இந்த நெக்கை சுற்றி இருக்கிறத மட்டும் கடைசியாக வைக்கலாம். நம்ம இப்போ இந்த இடம் இங்கே இருக்கிற இந்த பாகங்கள் இந்த பாகமெல்லாம் முடிச்சிடலாம். இப்போ நான் நீங்கள் இதை இப்படியே வச்சாலும் நம்ம இந்த ஃபைனலாக இங்கே ஒரு லேஸ் கொடுக்க போகிறதால இந்த இடம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது வெளியே. ஆனாலும் அந்த பிசுறு இருந்ததுன்னா அதை உள்நோக்கி மடித்து வைங்க. உள்நோக்கி மடித்து வச்சிட்டோம்னா அந்த பிசுறு வந்து உங்களுக்கு தைக்கும் பொழுது இடையூறாக நீட்டிக்கிட்டு இருக்காது. இப்போ இந்த இடம் வந்து உங்களுக்கு ஆம்ஹோலோட ஸ்டிச்சு விழற இடம். இந்த எந்த இடத்துல விழுது அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ இங்கே தான் ஸ்டிச்சு விழப்போகுது அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல கட் பண்ணிங்கன்னா அந்த பிசுறு வெளியே தெரியும். அதனால் இந்த எண்டில் கட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் நம்ம கிராஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பிசுறு வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்கும் பொழுது ஆம்ஹோலில் ரொம்பவே அது குத்தும். ஏன்னா இந்த மாதிரி லேஸ்னால நிறைய குத்துறதால சில பேர் வந்து விரும்ப மாட்டாங்க ரொம்ப இது மாதிரி போடுறதுக்கு. இப்போ இங்கே கீழே நம்ம இந்த பெண்டை இது மாதிரி போடுறோம். இங்கே நீங்கள் இந்த பாகத்திலே கூட நிறுத்திடலாம். இதெல்லாம் வந்து உள்ளே வீணாக போகிற இடம்தான், அதாவது வெளியே தெரிய தெரியாத பாகங்கள். அதனால் நமக்கு லேஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் போடுறது வேஸ்ட்டு தான் இல்லையா? அதுக்காக தான்.
இந்த இடம் வந்து நீங்கள் ரொம்ப மடிக்கணும்னு இல்லை, அந்த பிசுரை மட்டும்தான் நான் மடிக்கிறேன். நீங்கள் இந்த பெண்டில் கொடுக்கும்பொழுது கட்டாயமாக வளைச்சி கொடுங்க. அப்போ நீங்கள் வளைக்கும் பொழுது கட் இந்த இதை வந்து நல்லாவே லூஸ் விடுங்க. லூஸ் விட்டு அது அழகாகவே உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கும். நீங்கள் இப்போ நான் இந்த எட்ஜு இங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இது வந்து நான் இங்கே வரைக்கும் பிடிக்கிறேன். லூஸ் விட்டு இங்கே வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா. இப்போ இங்கே பிடிக்கிறத நான் வந்து இதில் இழுத்து காட்டுறேன் பாருங்கள். இழுத்து வச்சோம்னா நமக்கு இதை விடவே ஒரு இன்ச்சு அதிகமான இடத்துல தான் வைக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த வளைவு போர்ஷன் வராது. அதனால் நல்லா லூஸ் விட்டு அழகாக அது திரும்புகிற மாதிரி பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ அகலம் இருந்தாலும் நம்ம லூஸாக வைக்கும்பொழுது அது சரியாக வரும். இப்போ வந்து நம்ம நெக்கை சுற்றி இருக்கிற போர்ஷனுக்கு வந்திருக்கோம். அதை இப்போ வைக்க வேண்டாம். இந்த இடத்துல நம்ம இந்த இதோட வந்து இது மேலே வந்து அடுத்த லேஸை வைக்கும் பொழுது இங்கேருந்து வைக்கும் பொழுது அது இது மேலே வர்ற மாதிரி பார்த்துக்கணும். அந்த இடத்துல அதாவது இந்த ஆஃப்க்கு கொஞ்சம், அதாவது இந்த சென்டர் வருது இல்லைங்களா, முதுகோட சென்டர் பாகம், அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளின மாதிரி இடது கை பக்கமாக அப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த இடத்த ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்போ இந்த எட்ஜஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, இந்த இடத்துலலாம் நம்ம கிராஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் ரஃப் தையல் ஒன்று போட்டுக்கோங்க. அந்த இடம்லாம் வந்து உள்ளே நம்ம ஆல்ரெடி ரஃப்பில் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் நம்ம இதுலேயும் போடும்பொழுது அந்த இடம் அந்த எட்ஜு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அழகாக இங்கே கார்னரில் ஒரு தையலும் இந்த ஓ இந்த ஓரம் வெளி ஓரத்தில் ஒரு தையலும் போடலாம். வழக்கம் போல் முன் கழுத்துக்கும் சேர்த்த மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிப்போம்.
இப்போ நம்ம அடுத்தது இந்த கழுத்தை சுற்றி நம்ம இந்த லெஃப்டோட ஸ்டார்டிங்லேருந்து வரோம். இப்போ இங்கே போட்டிருக்கோம். இந்த இடத்துல நம்ம கிராஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம சரியாக இது மேலே வந்து அதுக்கப்புறம் தான் கிராஸ் பண்ணணும். இப்போ அடுத்தது இதனால தான் வந்து இது நிறைய லேஸ் வந்து தேவைப்படும். நீங்கள் ரொம்ப குறைவாக வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமம். அதனால் கொஞ்சம் அதிகப்படியாக வாங்கிக்கோங்க. இந்த அளவு உங்களுக்கு இருந்தால் இது இல்லை அல்லது இதை விடவே அதிகமாக அதிகமாகவோ அல்லது இதை விடவே குறைவாகவோ பிடிச்சாலும் அதனால் எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படின்ற இது நமக்கு சொல்ல வராது. நீங்கள் இந்த அளவு கேப்பில் தான் வைப்பீங்களா அல்லது இதை விட இன்னும் குறுகலாக ரொம்ப அடர்த்தி அதிகமாக தெரிகிற மாதிரி வைப்பீங்களான்றது எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வாங்கி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து நீங்கள் வேறு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் பொழுது அந்த லேஸையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக நாம் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்பொழுது நமக்கு நிறைய லாபம்ங்க. இங்கே வந்து கொஞ்சமாக வாங்கிறது ரொம்ப விலை அதிகம். அதனால் நீங்கள் மொத்தமாக கூட வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெறும் கோல்டன் லேஸ்ன்னும் பொழுது அது வந்து பொதுவான ஒரு எல்லா நிற சேலைக்கும் ப்ளவுஸுக்கும் நீங்கள் ஒத்து போகிற இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மற்ற நிறங்கள் சேராமல் வெறும்னே தங்க நிறத்தில் மட்டுமே கூட வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து மொத்தமே இருபது மீட்டருங்க. ஆனால் நான் வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதனால தான் இது லாபம்னு சொல்கிறேன். நம்ம வந்து தனியாக போகும்பொழுது இது ஒரு மீட்டரே வந்து பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா சொல்கிறாங்க. இதை விட மெல்லியதாக இருக்கிறது எல்லாமே ரொம்ப அதுதான் வந்து கொஞ்சம் கம்மி, அதாவது அஞ்சு ரூபா ஆறு ரூபா அப்படின்ற மாதிரி இருக்குது மீட்டர். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக வாங்கும்பொழுது, இது தனியாக வாங்கும்பொழுது கட்டாயமாக ஒரு மீட்டர் வந்து இது பதினஞ்சு ரூபா அல்லது இருபது ரூபான்னு விற்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த பெண்டு தான் இதுக்கு ஒரு சிறப்பு. நம்ம நேர் நேராகவும் வைக்கலாம், ஆனால் இது வந்து பெண்டு வைக்கும் பொழுது ரொம்பவே இந்த லுக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? இந்த இடம் வந்து இந்த சென்டரில் நம்ம ஜாயின் பண்ணினது தெரியாமல் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வட்டக்கழுத்தும் ஃபினிஷ் ஆகிருக்கணும், இந்த பக்கம் இப்படி வர்றதும் வரணும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கான் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.